ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஒரு ரெசிபி வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். சிக்கனை வச்சு சிக்கன் கோலா உருண்டை குழம்பு தான் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் கோலா உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். அதில் எலும்பு தனியாக, போலஸ் சிக்கன் தனியாக எடுத்துக்கணும். எலும்பு இல்லாமல் ஒரு அரை கிலோ வந்து வந்துச்சு. அதை வந்து நல்லா வந்து போலஸ் சிக்கனாக வந்து எடுத்துட்டேன். சிக்கன் வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கட் பண்ணி வைக்கணும். கட் பண்ணி நல்லா வந்து அலசிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கணும். இது கூடயே வந்து ஒரு இருபது சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு அஞ்சு பூண்டு பல்ல அளவு சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி அதை வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு ஸ்பூன் ஜீர சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகு வந்து சேர்த்துருக்கேன். எல்லாமே சேர்த்தது போக இது கூட வந்து ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கணும். திரும்பியும் சொல்கிறேன், தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் வந்து அப்படியே மிக்சியில் வந்து பல்ஸ் வந்து விட்டு அப்படியே நல்லா நைஸாக நம்மளால் முடிஞ்ச அளவு நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் வந்து இருக்குமே நல்லா. ஆனால் அரைக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிம் பல்ஸில் வந்து விட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்லா வந்து அரைச்சிரும். அரைச்சதுக்கப்புறம் இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருக்கேன் ஒரு ஸ்பூன். நாங்கள் காரம் நல்லாவே சாப்பிடுவோம், அதனால வந்து மிளகு வந்து போட்டுருக்காமா பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துருக்கேன், தனி மிளகாத்தூள் தான். இது கூட வந்து உப்பு வந்து தேவையான அளவு வந்து போட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சிட்டு கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு அப்படியே வந்து குட்டி குட்டியாக வந்து உருண்டை வந்து பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதான். ரொம்ப நல்லாவே இருக்கும். தண்ணி மட்டும் திரும்பி சொல்லிடுறேன், தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க. நல்லா வந்து பிடிச்சி எடுத்துக்க வேண்டியதான். இந்த வேலை வந்து கொஞ்சம் வந்து ரிஸ்க்கான வேலை தான். ஆனால் வந்து குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாகவே இருக்கும். எப்போதும் சிக்கனை வச்சு குழம்பு ஃப்ரை இதெல்லாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்களேன். இதுலேயே வந்து இன்னும் கொஞ்சோண்டு வந்து மிளகாத்தூள் வந்து போட்டு அப்படி நல்லா உருட்டி எண்ணெயிலையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கோலா உருண்டை சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லுவாங்க. நான் வந்து இன்றைக்கி சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணல, குழம்பு மட்டும் வைக்கலாம்னு சொல்லிட்டு நல்லா வந்து உருட்டி எல்லாமே வந்து ரெடியாக வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயை வந்து எடுத்து அடுப்பில் வந்து வச்சுட்டு இது கூட வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்த பிறகு இது கூட வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இது கூடயே வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சிருக்கேன். இது கூட ஒரு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லாத்தையுமே வந்து கடாயில் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட வேண்டியதுதான். இது கூடயே வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வந்து வதக்கி விடணும். வதக்கினதுக்கப்புறம் இது கூட வந்து குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கணும். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கணும். இது கூடயே வந்து காரத்துக்காக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு இது கூட வந்து கரம் மசாலா தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூட மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் வந்து சேர்த்துட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடணும். நல்லா கொதிக்க விடணும். குழம்பு குழம்பு கொதிக்கிற டைமில் தேங்காய் வந்து கொஞ்சம் வந்து அரைச்சி ரெடி பண்ணணும். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், இது கூட வந்து ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடல, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு வந்து கசகசா வந்து போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சா இப்போ வந்து குழம்புல வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். குழம்பு வந்து மசாலாலாம் வந்து பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்ச பிறகு தேங்காய் வந்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட வேண்டியதான். சிம்மிலேயே வச்சு தேங்காய் கூட பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால தாராளமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து தண்ணியாக வந்து குழம்பு வந்து சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட வேண்டியதான். ஏன்னா வந்து கோலா உருண்டை போடுறோமா, அந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் வந்துன்னா கோலா உருண்டை வந்து நல்லா வந்து வேகும், கறியெல்லாம் வந்து வேகமாக. அதனால் வந்து தண்ணியை வந்து நமக்கு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஊற்றி நல்லா வந்து சேர்த்து சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடணும் தான். நல்லா கொதிச்ச பிறகு ஒவ்வொரு உருண்டையாக வந்து உருட்டி உருட்டி போட்டுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு வந்து கொதிக்கணும். கொதிக்கும் போது உருண்டை போட்டால் மட்டும் தான் நல்லா வந்து வேகமாக. அதனால் கொதிக்கும் போது வந்து ஒன்று ஒன்று உருண்டையாக வந்து நல்லா வந்து சேர்த்துக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்க கொதிக்க தான் வந்து போடணும். மொத்தமாக வந்து போட்டோம் அப்படின்னா அப்படியே கறி குழம்பு மாதிரி ஆயிரும். குழம்பு நல்லா கொதிக்க கொதிக்க கோலா உருண்டையை போட்டோமா, போட்ட பிறகு வந்து நல்லா வந்து உப்பு காரம் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அப்படியே வந்து சிம்மிலே வந்து வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து கிண்டி கிண்டி விடணும். ஏன்னா நல்லா கறி நல்லா வந்து வேகணுமா, வெந்துருச்சு அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு அப்படியே சிம்மிலேயே வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா நல்லா கிண்டி கிண்டி விட்டோம் வச்சுருங்களேன், நல்லா கறி எல்லாம் வெந்துடும். அப்படியே வந்து நல்லா உருண்டை எடுத்து அமுக்கி பார்த்தோம் வச்சுக்கோங்க, நல்லா பஞ்சு பஞ்சாக இருக்கும். நல்லா சிக்கன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. இது கூடயே வந்து மல்லித்தழை வந்து வாசனைக்கு வந்து தூவிக்க வேண்டியதுதான். சுட சுட கோலா உருண்டை குழம்பு வந்து ரெடி. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோலா உருண்டை குழம்புக்கு வந்து சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே எதை தொட்டுக்கலாம். மெயினாக வந்து சாப்பாடுக்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறையாவது வச்சு பார்த்துட்டு ஸ்வீட் பாக் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க. Thank you, bye. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம்.